இதோ நம் கடவுள் ஆற்றலுடன் வருகின்றார், வருகின்றார்.
இதோ நம் கடவுள் ஆற்றலுடன் வருகின்றார், வருகின்றார்.
ஆண்டவர்க்கு புதியதொரு பாடல் பாடுங்கள், உலகெங்கும் வாழ்வோரே, ஆண்டவரை போற்றி பாடுங்கள். ஆண்டவர்க்கு புதியதொரு பாடல் பாடுங்கள், உலகெங்கும் வாழ்வோரே, ஆண்டவரை போற்றி பாடுங்கள். அவர் பெயரை வாழ்த்துங்கள், அவர் தரும் மீட்பை நாள்தோறும் அறிவியுங்கள்.
இதோ நம் கடவுள் ஆற்றலுடன் வருகின்றார், வருகின்றார்.
பிற இனத்தார்க்கு அவரது மாட்சியை எடுத்துரையுங்கள், அனைத்து மக்களினங்களுக்கும் அவர் வியத்தகு செயல்களை அறிவியுங்கள். பிற இனத்தார்க்கு அவரது மாட்சியை எடுத்துரையுங்கள், அனைத்து மக்களினங்களுக்கும் அவர் வியத்தகு செயல்களை அறிவியுங்கள். ஆண்டவரே ஆட்சி செய்கின்றார், அவர் மக்களினங்களை நீதி வழுவாது தீர்ப்பிடுவார்.
இதோ நம் கடவுள் ஆற்றலுடன் வருகின்றார், வருகின்றார்.
இதோ நம் கடவுள் ஆற்றலுடன் வருகின்றார், வருகின்றார்.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, மாதா தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவரையும் DhinamOruThirupadal நிகழ்ச்சியின் வாயிலாக சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன்.
இன்றைய நாளிலே நம்முடைய சிந்தனைக்கு தரப்பட்டிருக்கின்ற திருப்பாடல் திருப்பாடல் தொண்ணூத்தி ஆறு. அன்பிற்குரியவர்களே, இந்த திருப்பாடலை ஆங்கிலத்தில் ராயல் சாம்ஸ் என்பார்கள். அதாவது அரச திருப்பாடலாக இது கருதப்படுகின்றது. காரணம், ஆண்டவர் உலகின் அரசராக இருக்கின்றார். அவர் மாண்புக்கும் மாட்சிக்கும் உரியவர். மக்களினங்களை நீதி வழுவாமல் தீர்ப்பிடுகின்றார். எனவேதான் இந்த திருப்பாடலினுடைய தலைப்பே அனைத்து உலகின் அரசர் என்பதாகும். இந்த திருப்பாடலானது ஒன்று குறிப்பேடு பதினாறாவது அதிகாரத்தில் காணப்படுகின்றது. இதனுடைய விவிலிய பின்னணியை நாம் சற்றே பார்க்கின்ற பொழுது, ஆண்டவருடைய அந்த உடன்படிக்கை பேழையானது தாவீது நகருக்கு கொண்டு வரப்படுகின்ற பொழுது மக்கள் அதை குறித்து மகிழ்ச்சியோடு பாடுகின்றார்கள். அன்பிற்குரியவர்களே, இந்த திருப்பாடலானது தாவீது அரசருக்கோ அல்லது இஸ்ரேல் மக்களுக்கு மட்டுமேயான ஒரு திருப்பாடலாக இல்லை. மாறாக உலகெங்கும் வாழ்கின்ற அனைவருக்கும் ஒரு அழைப்பாக இந்த திருப்பாடல் காணப்படுகின்றது. இஸ்ரேலை ஆள்கின்ற இறைவன் மட்டும்தான் உண்மையான இறைவன். அவர் அரசாள்கின்றார். அவர் தெய்வங்கள் அனைத்துக்கும் மேலாக அஞ்சுதற்கு உரியவராக இருக்கின்றார். அவர் ஆட்சி செய்கின்றார். அவரை போற்றி பாட அனைத்துலகுக்கும் இந்த திருப்பாடலானது அழைப்பை கொடுப்பதாக இருக்கின்றது. சுருக்கமாக சொன்னால், இந்த திருப்பாடல் இறைவனின் ஆட்சியை பற்றி நமக்கு எடுத்துரைப்பதாக இருக்கின்றது. இந்த திருப்பாடலினுடைய மைய கருத்தே புதிய பாடல். ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள், அவரை வாழ்த்தி போற்றுங்கள், அவருடைய புகழை மக்களினத்தாருக்கு பறைசாற்றுங்கள் என்பதாகும். அன்பிற்குரியவர்களே, இன்றைய நாளில் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற திருப்பாடல் வசனங்களை நாம் மூன்று பகுதிகளாக பிரிக்கலாம். ஒன்று முதல் மூன்று வசனங்களை முதல் பகுதியாகவும், பத்தாவது வசனத்தை இரண்டாவது பகுதியாகவும், பதினொன்று முதல் பதிமூன்று வசனங்களை மூன்றாவது பகுதியாகவும் பிரிக்கலாம். முதல் பகுதியிலே நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள், உலகெங்கும் வாழ்வோரே ஆண்டவரை போற்றி பாடுங்கள். ஆண்டவரை போற்றி பாடுங்கள், அவர் பெயரை வாழ்த்துங்கள், அவர் தரும் மீட்பை நாள்தோறும் அறிவியுங்கள். பிற இனத்தாருக்கு அவரது மாட்சியை எடுத்துரையுங்கள், அனைத்து மக்களினங்களுக்கும் அவர் தம் வியத்தகு செயல்களை அறிவியுங்கள். அன்பிற்குரியவர்களே, இங்கு திருப்பாடல் ஆசிரியர் உலகெங்கும் வாழ்கின்ற அனைத்து மக்களுக்கும் ஒரு அழைப்பினை விடுக்கின்றார். எதற்காக இந்த அழைப்பு? ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாட. அன்பிற்குரியவர்களே, இங்கே புதிய பாடல் என்பது திருவிவிலியத்தில் நாம் ஆங்காங்கே பார்க்கக்கூடிய ஒரு அழைப்பாக இருக்கின்றது. உதாரணமாக எசாயா இறைவாக்கினர் நாற்பத்தி ரெண்டாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தில் நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். ஆண்டவருக்கு புதியதொரு பாடலை பாடுங்கள், உலகின் எல்லை எங்கும் அவர் புகழை பாடுங்கள் என்று இறைவாக்கினர் எசாயா மக்களுக்கு அழைப்பினை விடுக்கின்றார். அதே போல திருவெளிப்பாட்டு ஐந்தாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தில் நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம், அவர்கள் புதிய பாடல் பாடிக்கொண்டிருந்தார்கள் என்று. அன்பிற்குரியவர்களே, இங்கே புதிய பாடல் என்பது புதிய ராகத்தையோ அல்லது புதிய மெட்டையோ குறிப்பது கிடையாது. மாறாக புதிய பாடல் என்பது புதிய அனுபவத்தை குறிக்கின்றது. நாம் புதிய பாடல் பாட வேண்டும் என்றால் நம்முடைய வாழ்வு புதியதாக மாற வேண்டும். பழைய கோபத்தையும் மனக்கசப்பையும் மன சோர்வையும் நீக்கி ஆண்டவருடைய மீட்பை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அன்பிற்குரியவர்களே, இங்கே புதிய பாடலை பாடுங்கள் என்பது நம்முடைய நாவினால் மட்டும் கிடையாது. மாறாக புதிய பாடலை நம்முடைய வாழ்வினால் நாம் பாட வேண்டும் என்பதுதான் இன்றைய திருப்பாடல் நமக்கு கொடுக்கின்ற ஒரு அழைப்பாக இருக்கின்றது. சுருக்கமாக சொன்னால், நம்முடைய பாடலும் நம்முடைய வாழ்வும் இறைவனை மகிமைப்படுத்த வேண்டும் என்பதாகும். இரண்டாவது பகுதியில் நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். வேற்றினத்தாரிடையே கூறுங்கள், ஆண்டவரே ஆட்சி செய்கின்றார், பூவுலகு உறுதியாக நிலைநிறுத்தப்பட்டுள்ளது, அது அசைவுறாது, அவர் மக்களினங்களை நீதி வழுவாது தீர்ப்பிடுவார். அன்பிற்குரியவர்களே, இந்த வசனத்தை இந்த திருப்பாடலினுடைய இதய துடிப்பு என்றே நான் சொல்வேன். காரணம், ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார், அவர் மக்களை நீதியோடு தீர்ப்பிடுகின்றார். ஆண்டவரது ஆட்சியால் பூவுலகு உறுதியாக நிலைநிறுத்தப்பட்டுள்ளது. அன்பிற்குரியவர்களே, நாம் அனைவருமே ஆண்டவருடைய ஆட்சிக்கு உட்பட்ட மக்கள். அவர் நம்மை வழிநடத்துகின்றார். எனவே இந்த வசனம் நமக்கு ஒரு வகையான உறுதியை தருகின்றது. காரணம், என்னுடைய வாழ்க்கையில் என்னை ஆட்டங்காண செய்கின்ற என்னுடைய இன்னல்கள், என்னுடைய வேதனைகள், கஷ்டங்கள், துன்பங்கள், நான் சந்திக்கின்ற சவால்கள் அவை அனைத்துமே நிலையானது கிடையாது. மாறாக அவை அனைத்திற்கும் மேலாக ஆண்டவர் என்பவர் உறுதியாக இருக்கின்றார் என்கின்ற அந்த உறுதி தன்மையை நமக்கு கொடுப்பதாக இருக்கின்றது. மூன்றாவது பகுதியில் நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். விண்ணுலகம் மகிழ்வதாக, மண்ணுலகம் களி கூர்வதாக, கடலும் அதில் நிறைந்துள்ளனவும் முழங்கட்டும், வயல்வெளியும் அதில் உள்ள அனைத்தும் களி கூறட்டும். அப்பொழுது காட்டில் உள்ள அனைத்து மரங்களும் அவர் திருமுன் களிப்புடன் பாடும். ஏனெனில் அவர் வருகின்றார், மண்ணுலகிற்கு நீதி தீர்ப்பு வழங்க வருகின்றார். நிலவுலகை நீதியுடனும் மக்களினங்களை உண்மையுடனும் அவர் தீர்ப்பிடுவார். அன்பிற்குரியவர்களே, இந்த மூன்றாவது பகுதியானது நமக்கு வெறும் சிந்தனையை மட்டும் கொடுப்பதாக கிடையாது. மாறாக இந்த மூன்றாவது பகுதி நமக்கு ஒரு பொறுப்பினை கொடுக்கின்றது. ஆண்டவருடைய மாட்சியை புகழ்ந்து பாடுகின்ற அந்த பொறுப்பு நமக்கு மட்டும் கிடையாது, மாறாக இயற்கைக்கும் கொடுக்கப்பட்டிருக்கின்ற ஒரு நியதியாக இருக்கின்றது. ஆனால் அந்த இயற்கையை நாம் எவ்வாறு போற்றி பாதுகாக்கின்றோம், அதை நாம் பாதுகாக்கின்றோமா, அதை பேணி காக்கின்றோமா என்பது மட்டும் கிடையாது. அதே போல நம்முடைய அன்றாட செயல்களின் மூலமாக படைப்பை நாம் பாதுகாக்கின்றோமா என்று நம்மை நாம் கேள்வி கேட்க வேண்டும். எனவே இந்த சிந்தனைகளோடு நம்முடைய ஜெபத்தை ஏறெடுப்போம். ஜெபிப்போமாக.
எங்கள் விண்ணக தந்தை இறைவா, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். ஆண்டவரே, உம்மை போலவே நாங்களும் நீதியோடும் உண்மையோடும் எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற அந்த மக்களை நீதி வழுவாமல் பாதுகாக்க வழிநடத்திட எங்களுக்கு தேவையான அருளை தந்திட வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமீன்.